நிலா பல்லவனை பார்த்து ரொம்ப பாவம்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. பல்லவன் நடேசன் தான் காரணம் எங்க அம்மா போனதுக்கு அப்படின்னு அவர் மேல ரொம்ப ஆத்திரத்தோட கோவத்தோட இருக்கான். ஒரு நாள் நிலா ரோட்ல போகும்போது பல்லவனோட அம்மாவை ரோட்ல பாக்குறாங்க. கூடவே அந்த ஆளும் இருக்கான். நிலாவை பார்த்தோன்னே அந்த பொம்பளை ஓடி போய் ஒளியலான்னு பாக்குது. நிலா வேகமா துரத்தி போய், ஏய் நில்லு, நிலா என்ன மனுஷி, பல்லவன் பாவம் உன் மேல அவ்வளவு அன்பு வச்சு நீ வீட்டுல இல்லைன்னொன்ன இருக்கிற எல்லார் மேலயும் கோவத்தை காமிச்சுக்கிட்டு இருக்கான். உன்னை எந்தெந்த இடத்துல எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கான் தெரியுமா? பல்லவனுக்காகத்தான் உண்மைய வீட்டுல வேற யாருக்கும் சொல்லாம வச்சிருக்கிற. நீ எந்த அளவுக்கு மோசமானவன்னு பல்லவனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான், உன்னை கண்டாலே துரத்தி அடிப்பான் அப்படின்னு நிலா சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. உடனே அந்த ஆள் சொல்றான், என்ன இந்த பொம்பளை உன்னை அவ்வளவு கேவலமா பேசுது, பல்லவனுக்கு அப்பனா இந்த விஷயத்த பத்தி சொல்லல போல இருக்கு. ஆமா ஐயா, நானும் அதைத்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பல்லவனோட அம்மா சொல்றாங்க. ஏய் எனக்கு ஒரு யோசனை தோணுது. ஆமா ஐயா அப்படிதான் நினைக்கிறேன், வா போலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் போயிடுறாங்க. போற வழியிலேயே பல்லவன் எதுக்க வரான். யோ இந்த பையன் வேற இங்க வரான் ஐயா அப்படின்னு அந்த லேடி சொன்ன உடனேயே கோமலோட புருஷன் சொல்றாரு, ஏய் எனக்கு ஒரு யோசனை தோணுது, இந்த பையன் உன்கிட்ட வந்து பேசுனான்னா அன்பா பேசு, நம்ம வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வா, அதுக்கு மேல நடக்கிற விஷயத்த நான் பாத்துக்கிறேன், நம்மளுக்கு இப்ப பணம் தேவை இருக்கு. நிலாவை பார்த்தா வசதியான ஆள் மாதிரிதான் தெரியுது, எப்படி இருந்தாலும் நம்ம கேக்குற பணத்தை கொடுத்துதான் ஆவா, பல்லவன் மேல உண்மையிலே பாசம் வச்சிருக்காங்க அப்படின்னு அந்த ஆளும் சொல்றான். கோமலும் பல்லவனை போய் பார்த்து, பல்லவா எப்படி இருக்க? என்னால அங்க இருக்க முடியல, எல்லாத்துக்கும் காரணம் அந்த வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கல்ல அவதான், அவளை நம்பாத பல்லவா, அவ சரியான மோசம், என்னை என்ன மாதிரி திட்டுனா தெரியுமா? அதோட உங்க அப்பா வேற ரொம்ப மோசமா என்ன திட்டுனாரு, அங்க இருக்க முடியாம அவமானப்பட்டுதான் வீட்டை விட்டு வெளியில வந்தேன். வரும்போது உன்னை நினைச்சுக்கிட்டு தாண்டா வந்தேன், நீ எப்படி கவலைப்படுவியோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டே வந்தேன், மனசு உன்னை நினைச்சுதான் அடிச்சுக்கிட்டே கிடக்கு அப்படின்னு கோமல் சொல்றாங்க. பல்லவனும் அம்மா பாசத்துல, அப்படியாமா அண்ணி என்ன சொன்னாங்க, அண்ணி நல்லவங்களாச்சே, அண்ணிக்கிட்ட இப்ப சில மாற்றங்கள் தெரியுது அப்படின்னு பல்லவனும் சொல்றான். வாடா வா, இங்கதான் இருக்கேன், என் வீட்டுக்கு வா அப்படின்னு கோமல் பல்லவனை அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறாங்க. கோமலும் அவங்க புருஷனும் சேர்ந்து பல்லவனை வீட்டுல வச்சு கட்டி போட்டு வைக்கிறாங்க. யோ இவனை கட்டி போட்டு என்னையா பண்ண போற? நீ சொன்னேன்னு நானும் கூட்டிக்கிட்டு வந்துட்டேன், நீ இப்படி கட்டி போடுவேன்னு எனக்கு தெரியாதே அப்படின்னு கோமல் கேக்குறாங்க. ஏய் சும்மா இருடி, இப்ப எனக்கு பணம் தேவைப்படுது, இந்த பொண்ணை பார்க்க பணக்காரி மாதிரி தெரியுறா, இவள்கிட்ட எவ்வளவு பணம் கேட்டாலும் கொடுத்துருவா, பல்லவன் மேல உண்மையிலே பாசம் வச்சிருக்கால அப்படின்னு சொல்லி நிலாவுக்கு போன் பண்ணி, பல்லவன் எங்க கிட்டதான் இருக்கான், பல்லவன் வேணும்னா நீ வீட்டுல இருந்த அந்த மூணு லட்சம் ரூபாயை எனக்கு கொண்டு வந்து கொடு அப்படின்னு கோமல் நிலாவுக்கு போன் பண்ணி சொல்றாங்க. நிலா இந்த விஷயத்த கேள்விப்பட்ட உடனே பதட்டமாகறாங்க. ஐயோ பல்லவனுக்கு என்ன ஆச்சு? ச்சே, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். இந்த கோமல் எப்படிப்பட்ட ஆளுன்னு நான் பல்லவன்ட்டையும் மத்த எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கணும். பல்லவன் கவலைப்படுவானே நினைச்சு அவங்க கிட்ட சொல்லாம மறைச்சது தப்பா போச்சே அப்படின்னு ஆபீஸ்ல இருந்து வேகமா வீட்டுக்கு ஓடி வராங்க. வீட்டுக்கு எல்லாரையும் வர வச்சு நடந்த விஷயங்களை அப்படியே ஒண்ணு விடாம சொல்றாங்க. நடேசன் கோவப்படுறாரு. பாத்தியா, இத முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, என்ன பெருசா நீ எல்லாரையும் காப்பாத்துறோன்னு உண்மையை மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்க. இந்த விஷயத்த சொல்லியிருந்தா பல்லவன் அந்த பொம்பளை நம்பி போயிருக்க மாட்டான்ல, சின்ன பையன் மாவன், பாவம் மாவன் அப்படின்னு நடேசன் கத்துறாரு. யோ போதும், எல்லாரும் தெரியும்யா, நீ தானையா எல்லாத்துக்கும் காரணம், எதுக்கு அந்த பொம்பளைகிட்ட வந்தவொடனே சண்டை போட்ட அப்படின்னு பாண்டியன் கோவத்தோட நடேசனோட சட்டையை பிடிக்கிறாரு. நிலாவும் சொல்லணும், டேய் போதும் நிறுத்துறா, அந்த லேடி கெட்டவங்கன்னு நம்மளுக்கு லேட்டா தானே புரிஞ்சிருக்கு, இந்த ஆளுக்கு தான் முதவே தெரிஞ்சிருக்குல, நம்மள்ட்ட சொல்லியிருக்கணும் அப்படின்னு சோழன் சொல்றான். உடனே நடேசன், ஆமா இவர் துரை வந்துட்டாரு, எப்படியே சொன்னா உடனே நம்பிடுவியா? தா நிலா இந்த பொண்ணே நம்பல, கடைசி இந்த பொண்ணோட கண்ணு முன்னாடி அந்த பொம்பளை பணத்தை திருட முயற்சி பண்ணும்போது கையுங்களமா புடிச்சதுனாலதான் இப்போ நிலாவே நம்புது. டே இது மாதிரி ஒண்ணு ஒண்ணும் நீங்களா அனுபவிச்சாதான்டா புரிஞ்சுக்கிருவீங்க. அந்த பொம்பளை கெட்டவன்னு சொன்னா உடனே வீட்டை விட்டு அனுப்பியிருப்பீங்களாக்கும். நான் சொன்னா நம்பி இருக்கவே மாட்டீங்க. இப்போ படு, சரி இவ வீட்டை விட்டு போயிட்டா பிரச்சனை ஒளிஞ்சிச்சுன்னு நினைச்சேன், இன்னும் பிரச்சனை இருக்கு, காப்பாத்துடா. இப்ப என்ன பண்ணி பல்லவனை காப்பாத்த போறேன்னு நானும் பாக்குறேன். என்னமோ நான் தான் எல்லா தப்பும் பண்ணுனேன்னு சொல்லி என்கிட்ட எல்லாரும் வந்து எகிரி குதிச்சிங்க, இப்ப பண்ணுடா பாக்கலாம் அப்படின்னு நடேசன் சொல்றாரு. நிலா உடனே, அங்கிள் போதும் அங்கிள் நிறுத்துங்க, பல்லவன் சின்ன பையன், அவன் உண்மையில அம்மான்னு நினைச்சிட்டு கோமலை நம்பி போயிருப்பான். கோமல் பல்லவனை இப்படி கடத்தி வைக்கும்னு பல்லவனே நினைச்சிருக்க மாட்டான். இப்ப பல்லவனை எப்படி காப்பாத்துறது அத சொல்லுங்க அப்படின்னு நிலா சொல்றாங்க. நடேசன் சொல்றாரு, மா விடுமா, நடக்கிற எல்லாமே ஒரு நல்ல விஷயம்தான். இந்த பொம்பளை கெட்டவன்னு சொல்லி நாம எடுத்து சொல்லியிருந்தா பல்லவன் நம்பி இருக்கவே மாட்டான். ஏன்னா தாய்ப்பாசம் அவனை நம்ப விட்டுருக்காது. தாய் மேல அவ்வளவு அன்பு வச்சிருந்தான். உண்மையில பல்லவன் நல்லவமா, தான் பெத்தவன் நல்லவன்னு நினைச்சு அன்பு வச்சிருந்தான். ஆனா அவ கெட்டவன்னு இப்ப தெரிஞ்சுக்கிருவான்ல. இனிமே அவனுக்கு நம்ம சொல்லி புரிய வைக்க வேண்டாம், அவனுக்கா தானே தெரிஞ்சிருக்கும். இப்போ அந்த பொம்பளைய நம்ப மாட்டான், அவனை எப்படி காப்பாத்துறதுன்னு மட்டும் முயற்சி பண்ணுங்க அப்படின்னு நடேசன் சொல்றாரு. ஏமா நிலா, பேசாம நான் அவ வீடு தேடி புகுந்து உள்ள போய் அடிச்சு நிமித்தி பல்லவனை கூட்டிட்டு வந்துடட்டுமா அப்படின்னு நடேசன் கேக்குறாரு. ஐயோ அங்கிள், அந்த லேடியோட வீட்டுக்கு நான் போய் பார்த்துட்டேன், அங்க அவங்க இல்ல அங்கிள், பல்லவனை வேற ஏதோ ஒரு இடத்துல வச்சிருக்காங்க, இப்ப என்னங்க பண்றது அப்படின்னு சோழன் கேக்கும்போது, கொஞ்சம் பொறுத்துருங்க, கண்டிப்பா அந்த லேடி மறுபடியும் பணம் வேணும்னு எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. பல்லவன் ஒண்ணு சின்ன குழந்தைலாம் கிடையாது, பல்லவனை எதுவுமே அந்த லேடியால செய்ய முடியாது. கண்டிப்பா பல்லவன் பத்திரமா இருப்பான். பணம் ஏற்பாடு பண்றேன்னு சொல்லி டைம் கேட்டிருக்கேன், திரும்ப கால் பண்ணுவாங்கல்ல அப்ப நம்ம புடிப்போம் அப்படின்னு நிலா சொல்றாங்க. அதே மாதிரியே அந்த லேடி மறுபடியும் கால் பண்றாங்க. நிலா, எல்லாரும் சைலண்டா இருங்க, நான் ஸ்பீக்கர்ல போடுறேன், யாரும் எதுவும் பேசாதீங்க, நான் தனியா பேசுற மாதிரியே அந்த லேடிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு நிலா சொல்லிட்டு, சொல்லுங்க கோமல், பல்லவன் இப்ப எப்படி இருக்கான்? ஆ அவன்லாம் நல்லாதான் பொண்ணு இருக்கான். நான் கேட்ட பணம் எங்க இருக்கு? இங்க பாருங்க, பல்லவனை நீங்க தான் கடத்தி வச்சிருக்கீங்கன்றது நான் எப்படி நம்ப முடியும்? ஒண்ணு அவனை வீடியோ கால்ல காட்டுங்க, இல்லாட்டா அவன்கிட்ட போனை கொடுத்து பேச சொல்லுங்க அப்படின்னு நிலா சொல்றாங்க. பல்லவனை மொத போன்ல பேச வைக்கிறாங்க. பல்லவன் அழுகிற சத்தம் கேக்குது. என்ன போதுமா அப்படின்னு கேக்கும்போது சோழன் சொல்றாரு, இல்லங்க இத வச்சு ஒண்ணும் கண்டுபிடிக்க முடியாது, நீங்க வீடியோ கால்ல வர சொல்லுங்க, அப்போ எந்த ஏரியால வச்சிருக்காங்கன்றத நம்ம தெள்ள தெளிவா பாத்துக்கலாம் அப்படின்னு சோழன் சொல்றான். நிலாவும், என்னம்மா வேற யாரையோ வச்சு பல்லவன் மாதிரி பேச வைக்கிறியா? நீ வீடியோ கால்ல பல்லவனை காமி, அப்பதான் நான் நம்புவேன். பணம் என்கிட்ட ரெடியா இருக்கு, பணத்தை நான் கொண்டு வந்து தர்றேன் அப்படின்னு நிலாவும் சொல்லிடுறாங்க. கோமலும் வீடியோ கால்ல பல்லவனை காமிக்கிறாங்க. கட்டி போட்டு வச்சிருக்காங்க. பல்லவன் முகத்துல ஒரு ஆத்திரமும் கோவமும் நல்லாவே தெரியுது. நிலா சொல்றாங்க, பல்லவா பயப்படாத, நான் இருக்கேன், கண்டிப்பா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு நிலா தைரியம் சொல்றாங்க பல்லவனுக்கு. வீடியோ கால்ல காட்டும்போது மிச்ச எல்லாரும் அவன் எங்க இருக்கான் எப்படி இருக்கான் அப்படிங்கிறத பாக்குறாங்க. பக்கத்துல ட்ரெயின் போற சத்தம் கேக்குது. அந்த ஒரு அடையாளத்தை வச்சே சோழன் சொல்றான், ஸ்டேஷன்ல போய் தேடி பார்ப்போம், எப்படியும் ஸ்டேஷன் பக்கத்துலதான் பல்லவனா உட்கார வச்சிருப்பாங்க, மாஸ்க் போட்டு முகத்தை மறைச்சு வச்சிருப்பாங்க அப்படின்னு சோழன் சொல்றான். பணம் ரெடியா இருக்கு, எங்க வரட்டும் அப்படின்னு நிலா கேக்குறாங்க. கோமல் சொல்றாங்க, இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல தான் நாங்க நிக்கிறோம், நீ அங்க வந்து பணத்தை கொடுத்துட்டு பல்லவனை கூட்டிக்கிட்டு போ, அப்படியே நாங்க எங்க சொந்த ஊருக்கு போயிடுவோம் அப்படின்னு கோமல் சொல்றாங்க. நிலாவும் சோழனும் ஆளுக்கு ஒரு ஸ்டேஷன்ல போய் ஒவ்வொரு இடத்துலயும் தேடுறாங்க. நிலாவும் சோழனும் சேர்ந்து போய் அந்த பொம்பளை சொன்ன அதே ஸ்டேஷனுக்கு பண பையோட போறாங்க. சேரன் பாண்டியன் தனித்தனியா முகத்துல துணியை கட்டிக்கிட்டு நிலாவையும் சோழனையும் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இந்தா பணம் அப்படின்னு நிலா கோமல் கிட்ட கொடுத்துட்டு பல்லவனை அனுப்பு அப்படின்னு கேட்கும்போது, பணத்தை வெளியில எடுத்து காட்டு, நீ பணம்னு வேற எதையாவது கொடுத்து ஏமாத்திட்டா அப்படின்னு கோமல் சொல்றாங்க. நிலாவும் பணத்தை எடுத்து வெளியில காமிக்கிறாங்க. பல்லவன் தான் அங்க உட்கார்ந்துருக்கான் பார் அப்படின்னு சொல்லி கோமல் சொல்றாங்க. நிலா வேகமா போய் பல்லவனை பாக்குறாங்க. அதுக்குள்ள சேரனும் பாண்டியனும் வந்து அந்த பொம்பளையையும் அந்த ஆளையும் மடக்கி பிடிக்கிறாங்க. நடேசன் வந்து ஓங்கி ஒரு அப்பு விடுறாரு அந்த கோமலுக்கு. டே பல்லவா, இப்ப தெரிஞ்சிச்சா இந்த பொம்பளை யாருன்னு? நான் ஏன் கழுத்தை புடிச்சு நெரி நான் ஏன் இந்த பொம்பளைய வீட்டை விட்டு வெளியில போக சொன்னேன்னு இப்ப தெரியுதாடா அப்படின்னு நடேசன் கேக்குறாரு. ஆமா சாரிப்பா, என்ன மன்னிச்சிருங்க அண்ணி, சாரி அண்ணி, என்ன மன்னிச்சிருங்க, நீங்க ஏன் இப்படி நடந்துகிட்டீங்கன்னு எனக்கு இப்ப நல்லா புரியுது அப்படின்னு வேகமா வந்து பல்லவன் ஓங்கி அவங்க அம்மா கணத்துல ஒரு அறை விடுறான். இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.